ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியைத்தான் உன்னிடத்தில் தெரிவிப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று உன் அம்மா நான் உன்னுடைய உறவுகள் உனக்கு செய்த ஒரு மிகப்பெரிய காரியத்தை பற்றி சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த தாயானவள் சொல்லிவிட வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன். உனக்கு இதை கேட்பதற்கு தைரியம் இருக்கின்றதா என்பதனை மட்டும் நீ ஒரு முறை யோசித்து விடு. என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையானது எப்பொழுதுமே உன்னை சுற்றி கொடுக்கின்ற பல விஷயங்கள் எப்பொழுதுமே எந்த நேரத்திலும் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்து சேர்ப்பதாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை மட்டும் குறைந்துவிடக்கூடாது. நீ எதை எதிர்பார்த்தாலும் சரி, எந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையாக நினைத்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னவென்பதனை என் பிள்ளை எப்பொழுதுமே தெரிந்து கொள்கின்றாய். ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களும் உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகளும் உனக்கு என்ன செய்கின்றார்கள், என்ன கஷ்டத்தை கொடுக்கின்றார்கள் என்பதனை அறியாமல் இருந்து விட்டாய். இனிமேல் இதனை நீ அறியாமல் இருந்து விட்டாயானால் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்கள் தான் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உன்னை பல கஷ்டங்கள் சூழ்ந்து ஆட்டி படைத்து கொண்டே இருக்கும். துன்பத்திற்கு காரணமானவர்களையும் நீ கண்டு பிடித்து விடமாட்டாய். இந்த துன்பத்தை எதற்காக கொடுக்கின்றார்கள் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள மாட்டாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை என்னவென்று உணர்ந்திட என் பிள்ளை நீ தெளிவாக இருக்கின்றாயா என்பதனை உனக்கு சொல்லிவிடத்தான் உன் அம்மா நான் இன்று வந்திருக்கின்றேன். நான் சொல்வதை கேட்ட பிறகு அம்மா இந்த விஷயத்தில் எல்லாம் தெளிவாகத்தான் இருக்கின்றேன் என்று நீ சொன்னாயானால் அதில் உன் அம்மா எனக்கு மிகுந்த சந்தோஷம். மகிழ்ச்சியில்லாது போனால் என் பிள்ளை நீ நிச்சயமாக உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். நீ செய்கின்ற தவறு என்னவென்பதனை தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த உறவுகள் உனக்கு செய்த விஷயத்திலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அவ்வளவு சாதாரணமான காரியமல்ல. யாரும் யார் வாழ்க்கையிலும் புகுந்து கெடுதலை நினைப்பது எந்த அளவிற்கு ஒருவரின் மீது வஞ்சக எண்ணம் இருந்தால் இது போன்று செய்ய முடியும் தெரியுமா? இவர்களுக்கு அந்த அளவிற்கு உன் மீது வஞ்சக எண்ணம் இருப்பதனால்தான் உன் வாழ்க்கையில் பல சோதனைகளை உனக்கு கொடுத்திருக்கின்றார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, அம்மா ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதை உணரத் தெரிந்த பிள்ளை ஒரு பொழுதும் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டத்திற்குள்ளும் சிக்கிவிட மாட்டார்கள்.
தன்னை சுற்றி நடக்கின்ற சூழ்ச்சிகள் அத்தனையுமே நிச்சயமாக என்னவென்று தெரிந்துவிடும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களிலும், உன்னோடு நான் இருந்து உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் கொடுக்கின்ற இந்த தருணங்களிலும் என்ன வேண்டும் எது வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனநிலையில் பல மாற்றங்களை நீ கொண்டு வர தயாராகிவிடு. என் பிள்ளையே, உன்னுடைய உறவினர்கள், உன்னுடைய குடும்பத்தை சார்ந்த உன்னுடைய உறவினர்கள் உன்னை பற்றி பேசிய விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் நடத்திய விஷயங்களையும் இந்த அம்மா என்று உனக்கு நான் தெளிவாக சொல்கின்றேன். சொல்லிவிட்ட பிறகாவது இவர்கள் யாரென்று தெரிந்து கொண்டு இவர்களிடத்தில் நீ ஒதுங்கியிருக்க பழக வேண்டும். என் குழந்தையே, சர்வ சாதாரணமாகவெல்லாம் இவர்கள் உன்னை விட்டுவிடவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் என்றே பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் இவர்கள் கொடுக்கின்றார்கள். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் அவர்கள் பல கஷ்டங்களை கொடுத்து பலவிதமான வேதனைகளை உனக்கு கொடுத்து எல்லா நேரத்திலுமே என் பிள்ளை கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உனக்கான துன்பத்தை கொடுத்து உன்னுடைய அழுகையை கண்டு இவர்கள் ரசித்திருக்கின்றார்கள். இவர்கள் செய்ததையெல்லாம் சொன்னால் நீ நிச்சயமாக நம்ப மாட்டாய். உன்னுடைய கண்ணீரை கண்டது மட்டுமல்ல அவர்களினுடைய செயல்கள். என் பிள்ளையே, உயிர் போக வேண்டும் என்று நினைப்பதும், ஒரு உயிர் போனால் நாம் கைகொட்டி சிரிக்க வேண்டும், நாம் வெடிவெடிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்ததும் உனக்கு தெரியுமா? என் பிள்ளையே, இப்படியெல்லாம் கூட இவர்கள் நினைப்பார்களா என்று நீ யோசித்திருக்க மாட்டாய். இப்படி கூட இவர்கள் நினைத்து உனக்கு கெடுதலை சிந்தித்திருப்பார்களா என்று நீ யோசித்திருக்க மாட்டாய். ஆனால் இவர்கள் நினைத்தது எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவில்லை என்பதுதான் இங்கு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். எதனால் நடக்கவில்லை, யாரால் அது உனக்கு நடக்கவில்லை என்று நீ யோசிக்க வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த உன் அம்மா நான் இப்பொழுது உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் சரியாக உனக்கு தெரிவிக்க வந்திருக்கின்றேன். உன் அம்மா நான் சொல்வது போல என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் இந்த அடையாளத்தோடு ஒரு உறவு இருக்கின்றதா என்று சற்று சிந்தித்து பார். என் பிள்ளையே, இதை இந்த உறவானது குடும்பத்திற்குள் எப்பொழுதுமே கலகத்தை மூட்டிக்கொண்டு இருக்கின்றது. உடன் பிறந்த உறவுகள் கூட சந்தோஷமாக இருக்கக்கூடாது, ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் இவர்கள் மனக்கஷ்டத்தோடு தான் இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றது. ஒருவருக்கொருவர் தவறான விஷயங்களை பற்றி சொல்லிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நல்லபடியாக சென்று கொண்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் கொடுத்து விடுகின்றது. என் தங்க பிள்ளையே, எல்லா நேரத்திலும் நல்லதை மட்டுமே உனக்கு நடத்திவிட முடியாது அல்லவா? எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் கிடைத்துவிடாது அல்லவா? ஒரு சில நேரங்களில் இது போன்ற மனிதர்களினுடைய நல்ல குணங்களையும் தீய குணங்களையும் நீ கண்டறியத்தான் வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பல சூட்சமங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இதனால் வரையிலும் என் பிள்ளை இந்த அம்மா சொன்ன வார்த்தைகளை நம்பிக்கையோடு கேட்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் அத்தனைக்கும் நீ நம்பிக்கையோடு ஒவ்வொன்றையும் சரியாக எதிர்கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது, நல்ல நே மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் பொழுது நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை நிறைவாய் பெற்றுக்கொள்வாய். ஆனால் உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரத்தில் இந்த கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் அழிய வேண்டும். உன்னை சுற்றி வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையுமே உன்னை விட்டு நிச்சயமாக நீங்க வேண்டும். எதிர்பாராத தருணங்களும் எதிர்பாராத நேரங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கும் பொழுது இவர்கள் செய்த செயல்களினால் என் பிள்ளைக்கு வரவிருந்த இந்த நல்ல விஷயங்கள் கூட வராமல் போய்விட்டது என்பதுதான் உண்மை. அம்மா சொல்கின்ற வார்த்தைகளில் உனக்கு நம்பிக்கை இல்லையா? என்ன நடந்தது என்று சிந்தித்துப் பார். என்ன நடந்துவிட்டது என்று ஒரு நிமிடம் யோசித்துப்பார். என் செல்ல குழந்தையே, இந்த உறவானது உன்னுடைய குடும்பத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கியது. அது மட்டுமல்லாமல் அது உன்னோடு இருந்து கொண்டே வேடிக்கையும் பார்த்தது. உனக்கு வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து பார்த்து இந்த உறவானது கைகொட்டி ரசித்தது. ஆனால் உன் முன்னால் நிற்கும் பொழுது, உன்னிடத்தில் பேசும் பொழுதும், ஐயோ உனக்கு இப்படி நடந்து விட்டதே என்று சொல்லி உனக்காக இரக்கப்படுவது போல அது நாடகம் ஆடிக்கொண்டு இருக்கின்றது. ஆனால் சற்று நீ சிந்தித்து பார் என் தங்க குழந்தையை. பார்த்தாயானால், நீ யோசித்து பார்த்தாயானால் இவர்களினுடைய நடவடிக்கைகள் உனக்கு இவர்கள் யாரென்று உணர்த்தி காட்டும். இதற்கு முன்பாக உனக்கு வந்த ஒவ்வொரு கஷ்டத்திலுமே இவர்கள் உடனிருந்திருக்கின்றார்கள். நீ சற்று யோசி. உன்னுடைய சந்தோஷத்தில் இவர்கள் உடனிருக்கவில்லை. ஆனால் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திலும் உன்னோடு உடனிருந்திருக்கின்றார்கள். அப்படியானால் அதற்கு என்ன அர்த்தம்? நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இவர்கள்தான் காரணம் என்று அர்த்தம். எந்த ஒரு சந்தோஷமும் உனக்கு கிடைப்பதற்கு இவர்கள் காரணமாகவில்லை. ஆனால் எல்லா கஷ்டங்களும் உனக்கு கிடைப்பதற்கு இவர்கள் காரணமாக இருந்திருக்கின்றார்கள். எல்லா சோதனைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருவதற்கு இவர்கள் மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்கின்றார்கள். நீ எல்லா பிரச்சனையிலும் துன்பத்திலும் தவிக்கும் பொழுது உடனிருந்து கொண்டு உனக்கு ஆறுதலை சொல்வது போலவும் உன்னோடு இருந்து கொண்டு உன் கஷ்டங்களை ரசித்த உறவு உன் முன்னால் பேசும் பொழுது ஒரு பேச்சும் உன் பின்னால் நிற்கும் போது வேறொரு பேச்சுமாகத்தான் இந்த உறவு இத்தனை காலமும் உன்னோடு பழகி இருக்கின்றது. இந்த அம்மா என்ன சொல்கின்றேன், உனக்கு வாழ்க்கையில் என்ன கொடுக்கின்றேன் என்பதனை நீ சற்று புரிந்து கொண்டு தேவையில்லாமல் உன்னை நாடி வருகின்ற இவர்களையெல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு ஒதுக்கிவை. ஒரு உயிர் போக வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் என்றால் இவர்களுக்கு நீ உன் இல்லத்தில் அடைக்கலம் கொடுப்பது எத்தனை பெரிய தவறு. ஒரு காரியம் உன்னால் ஆக வேண்டும் என்றால் எங்கிருந்தாவது உன்னை தேடி ஓடோடி வந்து விடுகின்றார்கள் அல்லவா? இன்றாவது நான் சொல்வதை கேட்டு நடந்து கொள். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும்.